இங்கே மட்டும்தான் வரும்போது ஒவ்வொரு தரையும் பழைய ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் பார்க்குறோம் தேவரா சரிங்க தேவரா அண்ட் அதில் புது பேர் ஒவ்வொரு தரையும் வரும்போது ஐ சி அ லாட் ஆஃப் நியூ கைஸ் ஹை டு ஆல் ஆஃப் யூ தேங்க்யூ ஃபார் த தொடர்ச்சியாக நீங்கள் கொடுக்குற அந்த சப்போர்ட் அந்த லவ் உங்களால் தான் பார்த்து சொன்ன மாதிரி நாங்களும் இங்கே இருக்கோம் இதோட இந்த படத்துக்கு வந்து நாங்கள் எங்கள் ஃபஸ்ட்டு இருந்தே உங்ககிட்ட இருந்து ஒரு பயங்கரமான ஒரு பரபரப்பான ஒரு சப்போர்ட் கிடச்சிருச்சு ஒரு ஊக்கமாக இருந்துச்சு இன்னும் பெட்டராக பண்ணணும்னு சொல்லி நாங்கள் பண்ணியிருக்கோம் ஐ ஹோப் படம் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன் ஐ லைக் டு ஜஸ்ட் இந்த படத்தை பற்றி சொல்லணும்னா ரஞ்சித் ஐ திங்க் ரொம்ப அழகாக அதோட ஃபிலாசபி எல்லாமே சொன்னார் அந்த மேடையில் பேசணும் எல்லாருமே வந்து சின்ன சின்ன விஷயங்கள் பார்வதி மாலவிகா டேனி தனஞ்சன் சார் கிஷோர் ஜேவி எல்லாருமே வந்து நிறைய பியூட்டிஃபுல் திங்ஸ் சொல்லியிருக்காங்க அது வந்து நான் கெடுக்க விரும்பலை பட் நான் சொல்கிற ஒரு சின்ன விஷயம் என்னென்னா பொன்னியின் செல்வன் பண்ணுறம்போது ஆயிரம் வருஷம் முன்னாடி நடந்த விஷயங்கள் அந்த டைமில் வந்து ஆடம்பரம் வெற்றி தோல்வி வீரம் போர் செல்வம் அது பற்றிலாம் பேசியிருந்தோம் ஆனால் அதே இந்தியாவில் கொஞ்ச காலத்துக்கு பிறகு இப்போது சமீபமாக இருநூறு வருஷம் முன்னாடியான வறுமையில் இருந்தோம் நம்ம எல்லாருமே கஷ்டப்பட்டோம் அதே மக்கள் தான் ஆனால் அது வேறு ஒரு உலகமாக ஆயிடுச்சு டோட்டலாகவே இது வந்து இதை மையமாக வச்சுட்டு ரஞ்சித் இந்த படம் பண்ணியிருக்காரு அண்டு பட் இது வந்து நீங்கள் ட்ரெய்லர் பார்க்கறமோது உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு இது ஜனரஞ்சக ரீதியில் போய் சேரும் எந்த அளவுக்கு மக்களை மனசு வச்சுக்கிட்டு இது ஒரு இன்டெலெக்சுவல் மூவியாக இருக்கணும் ஒரு மெசேஜ் மட்டும் இருக்கணும்னு சொல்லிட்டு ஃபெஸ்டிவல்ஸ் மட்டும் நினைக்காமல் இது வந்து ப்ரொடியூசர் அவர் எல்லோரும் உட்காந்து இது வந்து இந்த மாதிரி ஒரு பவர்ஃபுல் சப்ஜெக்ட் இந்த மாதிரி போய் சேரணும் எல்லா இடத்துக்கும் போய் சேரணும் இது முடியும் நம்மளாலேன்னு சொல்லி நினைச்சு பண்ணதுக்கு நன்றி ரஞ்சித் அண்ட் நேஹா அண்ட் நானவேல் தேங்க்யூ ஃபார் திஸ் ஒண்டர்ஃபஃபுல் எஃபர்ட் ஆன் யோர் பார்ட்ஸ் எனக்கு வந்து தேங்க்ஸ் வந்து நிறையா சொல்லிட்டேன் போனது பட் எனக்கு ஞாபகவர்த்தி கொஞ்சம் ஜாஸ்தி ஸோ எனக்கு எப்படி பண்ணுறீங்க மூர்த்தி கொஞ்சம் சொல்லுங்களேன் எல்லாம் பேர் நான் டக்கு டக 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 டக்க டக்க டக்கு நீங்கள் வந்து பேசும்போது லைக் இப்போ நான் கொஞ்சம் எமோஷனலாக இருக்கேன் என் பெரிய மரணங்கள் இருக்கு ஃபேன்ஸாஸ்டிக்காக ஹேப்ஸ் ஆஃப் ஃபேன்ஸ் அம்பி ரொம்ப ஷையாக இருக்கிறவர் வந்து டக டக டக்குன்னு இந்த பேப்பர் உங்குது இல்லை இல்லை ஏதோ சொல்லிட்டாரு இஸ் இஸ்ரியலி நைஸ் எனக்கு வந்து போன தடவை எல்லாேருக்கும் நன்றி சொன்னேன் பட் சில பேர் முக்கியமான சில பேர் நான் விட்டுட்டேன் அது வந்து ஐ ஜஸ்ட் வாண்ட் டே எனக்கு குறிப்பாக சஞ்சய் ஐ டோன் ஆஃப் ஈஸியோ சஞ்சய் வந்து இல்லை எல்லாேருக்குமே ஒரு சப்போர்ட்டாக இருந்தார் எப்போவுமே சிரிச்சிக்கிட்டே இருப்பார் டென்ஷன் ஆனதே கிடையாது ரொம்ப அமைதியாக ரொம்ப கூலாக எதுவாக இருந்தாலும் பிரச்சனையாகவே இருக்காது தேங்க் யூ சஞ்சய் ஃபார் பீயிங் த ஃபார் பீங் தட் பிக் ஹெல்ப் ஃபார் ரஞ்சித நாஸ் அண்ட் அடுத்ததாக ஆர்ட் டெரெக்ஷன் டி மூர்த்தி சொன்னேன் பட் என்னன்னா மாயா சசி இவங்கெல்லாம் விட்டுட்டேன் எங்களை வந்து மேக்கப் ஆதி மேக்கப் நீங்கள் தான் போட்டீங்க ஐ மீன் இன்னொரு மேக்கப் புதுகாலம் உங்கள் டிபார்ட்மெண்ட் இருக்கிற ரஞ்சித்தும் மேக்கப் மேம் தான் இந்த படத்தில் பட் நீங்கள் வந்து அந்த மண் எடுத்து ஒவ்வொரு தடையும் எங்களுக்கு காலி பண்ணிட்டேன் ஆனால் நீ ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணேன் ஐ திங்க் செட்டில் நிறையா ஓட்டுனது மாயா அண்ட் ஐ திங்க் கிளெமெண்ட் டேனி வாஸ் ஆல்சோ சம்படி ஸோ தேங்க்ஸ் மை ஹா ஃபார் தேட் தேங்க் யூ சஷி உங்கள் ஹோல் டீம் என்னோட டீம் ஐ லைக் டு தேங்க் யூ ஒன்ஸ் அகென் கலே ஆல் ஓவ் யூ அண்டு இந்த என்னோடய டீமில் முக்கியமாக சோறு போட்டுவ மறந்துட்டேன் கதிர் வந்து என்னோடய டயட்டு ஏதோ க்ரேஸியாக ஒன்று இருக்கும் அதை வந்து டெய்லி அவன் என்னை வச்சு கற்றுக்கிட்டான் சமையல் இப்போ கொஞ்சம் நல்லாவே பண்ணுறான் வீட்டில் விட இங்கே கொஞ்சம் நல்லா பண்ணுறான் தேங்க் யூ கதிர் ஐ லவ் யூ அண்ட் இந்த மீடியாவில் நான் சொல்ல ஒரு என்னென்னா இந்த ப்ரொமோஷன்ஸ்க்கு போகும்போது எங்களுக்கு தானே இருந்துச்சு சார் தேங்க் யூ வெரி மச் நான் உங்களை ரொம்ப ட்ரபிள் பண்ணிட்டேன் திடீர்னு நைட் மூணு மணிக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறேன் இல்லை மெசேஜ் எனக்கு வந்து நாளைக்கு ப்ரெஸ் மீட் வச்சிருங்க இன்னும் அது வேண்டாம் இது இங்கே இங்கே போகலாம் இன்னும் காலேஜ் சார் ஒன் டே அதெல்லாம் முடியாது எனக்கு எப்படியாவது பண்ணிடுங்க கோயம்புத்தூர் எல்லா இடமும் லைக் அவங்க ரொம்ப ஒரு ஒரு ஹெட்ஏக்காகவே இருந்தேன்னு நினைக்கிறேன் பட் ஹி வாஸ் தேர் ஆல் தி டைம் டூயிங் இட் அண்ட் தேங்க்யூ நேஹா ஃபார் ஆல் தி சப்போர்ட் வித் ரிகார்டிங் டு எனி திங் எஸ் த அந்த ப்ரொமோஷன்ஸ் என்னெல்லாம் வேணுமோ எப்பவுமே ஒரு பெரிய பலமாக இருந்தீங்க நீங்கள் எல்லோரும் அண்ட் இந்த ப்ரொமோஷன்ஸ் வந்து என்னோடய டீம் ஐ திங்க் ஐ கான் ஃபர்கெட் முருகன் ஜோன்ஸ் ரஞ்சித் பொண்ணு அர்விந்த் அண்ட் குரதிபர் எப்படி பட்டிஸ் எல்லாேருக்குமே நன்றி எஸ்பெஷலி பொண்ணு வந்து பொண்ணு இருக்கேன் அங்கே பொண்ணு அப்பாருங்க அங்கே அந்த மாதிரி தான் ஆங்கிள்ஸ் எடுப்பான் நான் வந்து கேரளாவில் வந்து ஒரு இதுக்கு போகும்போது ஒரு இமெண்ட்ரிக்கு போகும்போது ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோ நான் பண்ற பண்ணுற வீடியோட ஒரு நல்ல வீடியோ ஒன்று பார்த்தேன் நான் இவனை அங்கே பார்த்து நான் பண்ணி ரொம்ப சூப்பராக பண்ணிவிட்டா நான் உங்க ப்ரொமோஷன் நீ வரியானு அடுத்த பஸ்ஸில் வந்துட்டாப்பில் எதுவுமே எதிர்பார்க்காம நான் வந்துடுன்னு சொல்லிட்டு இங்கே இந்த மாதிரி தான் திடீர்னு அங்கேருந்து இருப்பான் திடீர்னு அந்த பக்கம் உட்காந்துட்டு இருப்பான் எங்க இருக்கான்னு பார்த்தா மேலே இருப்பான் கீழே இருப்பான் குடி தோண்டி அந்த ரேஞ்சில் எதாவது பண்ணிட்டு இருப்பான் பண்ணி வளர நன்ட்டு ஜெயகு தேங்க்யூ ஃபார் தட் கமிட்மெண்ட் அண்ட் ஐ குடண்ட் ஹாவ் டன் திஸ் விதவுட் தி த டீம் கலை மணி சல்மா யுவராஜ் யுவராஜ் அவங்களே ரொம்ப பண்ணேன் பண்ணு தேங்க்யூ ஸோ வெரி மச் ஐ லவ் யூ யுவராஜ் யூ ஆல்வேஸ் பீன் தேர் எப்போவுமே நீங்கள் நிறைய பேருக்கு ஒர்க் பண்றீங்க பட் ஐ ஆல்வேஸ் திங்க் யூ மை யுவராஜ் அண்ட் எல்லாரும் தேங்க்ஸ் மற்றவங்கலாம் சொல்லிட்டேன் பட் எங்கள் ஹீரோஸ்க்கெலாம் நான் தான் ஆகணும் அதை வந்து திருப்பி மறக்க முடியாது மூர்த்தி யூ ராக்டெட் கிஷோர் ஐ லவ் யூ ஒர்க் கிஷோர் நான் வந்து எனக்கு தெரியும் நம்ம ஒரு ஷார்ட்ல பண்ணும் எல்லாமே பண்ணோம் பட் அது அந்த சாங் அறுவடை சாங் அறுவடை சாங் பார்க்கும்போது தான் எனக்கு அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முன்னும் லைக் அது ரொம்ப சிம்பிளாக தான் இருக்குது ஷார்ட்ஸ் ஐ மீன் யூ அண்ட் ரஞ்சித் அஃப்கோர்ஸ் பட் திங்ஸ் அதுக்குள்ளே ஒரு பயங்கரமான ஒரு ஒரு ஏதோ ஒரு கிராஃப்ட் இருக்குது நான் அதை அப்படியே இழுத்துட்டு போயிருது அந்த உலகத்துக்குள்ளே அது வந்து நம்ம எத்தனை படங்கள் பாடல்கள் பார்த்துருக்கோம் அந்த ஊரில் எனக்கு வந்து ஐம் சீங்கிட் லைக் அந்த படத்தில் இல்லாத வெளியிலேருந்து பார்க்குற மாதிரியா இருந்துச்சு இட்ஸ் ரியலி பியூட்டிஃபுல் அண்ட் ஓ ட்ரெய்லர் நைக் நம்ம சொன்ன மாதிரி எழுபது ரூபா ஐம்பது வரையோ பார்த்தோம் ட்ரெய்லர் டீசர் அதெல்லாம் எல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் ஒரு தடவை பார்த்துட்டு பேரே இப்படி மறந்துடும் பட் நாங்கள் ஒவ்வொரு தடவை வேணும் ஏன்னா உங்கள் விஜுவல்ஸ் ஜிவிஸ் மியூசிக் ஜிவி யோ அமேசிங் ஆர் ரியலி இல்லை எனக்கு வந்து நீங்கள் நான் ஒரு பாட்டு நான் ட்ரெய்லர் அப்படி சொல்ல முடியாது ஒவ்வொரு நோட்டும் யூ ஹவ் என்ஜாய்ட் அண்ட் யூ நே லக்ஸ்ட் யூ கில்ட் இட் யூ ஜஸ்ட் அமேசிங் மேன் ஐ மீன் ஐ ஆல்வேஸ் கீப் சேங் ஹீஸ் ஒன் ஆஃப் த ஹீரோஸ் இன் திஸ் மூவி ஓட வண்டர்ஃபுல் ஜாப் இப்பட் ஆன் ஜிவி ஹேட் ஆஃப் டியூ அண்ட் ஐ கேன் லி சி எனக்கு இந்த விருதுகள்லாம் நாட் லைக் ரியலி திங்க்யூ ஐ நோ யு கோ கேட் அலாட் இட் பட் எனக்கு என்னவோ நீங்கள் உலக ரீதியில் ஒரு பெரிய ஒரு ஆளாக போடின்னு எனக்கு தோணுது சொல்ல முடியாது உங்கள் அங்கிள் மாதிரி அவங்க வந்தாலும் வருவாங்க ஆஸ்கர் ஸோ ஐ டோன்ட் நோ ஐ ஹோப் தட் ஹேப்பன்ஸ் வண்ட் ஐல் பி த ப்ரௌடஸ்ட் பர்சன் அல ப்ரொடியூசர் ஃபார் பீங் ஸோ சப்போர்ட்டிவ் தேங்க் யூ அண்ட் ரஞ்சித் ஐ லவ் யூ ரஞ்சித் ஐ எனக்கு வந்து இந்த வருது இது வந்து ஒரு நீங்கள் வந்து எங்களுக்கு ஒரு பயங்கரமான ஒரு படம் ஒரு பயங்கரமான கதாபாத்திரம் ஒரு பயங்கரமான ஒரு கதை அமைப்பு அதெல்லாம் பண்ணியிருக்கீங்க பட் எங்களுக்கு கொடுத்துருக்கீங்க ஆனால் அது பண்ணுற விதம் வந்து கொஞ்சம் நீங்கள் கஷ்டப்பட்டீங்க என்னால் உணர முடிஞ்சது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஷார்ட்டுக்கும் தலையை பிச்சுட்டு உட்காந்துட்டு இருப்பார் என்ன பண்ணலான்ட்டி ஏன்னால் எல்லாமே ஒரு ஷார்ட்டில் எடுக்கிற ஒரு விஷயம் அவ்வளோ ஈடுபாடு ஒவ்வொரு விஷயத்துலேயும் அண்ட் எனக்கு உங்களை ஐ ஓ கீப் சேயிங் தட் இட்ஸ் நாட் ஜஸ்ட் உங்களுடைய உங்கள் மனிதம் உங்களோட இந்த கிராஃப்ட் மட்டும் இல்லை நீங்கள் எங்களோட செயல்பட்ட விதம் எங்கள் கூட எல்லாருக்கும் கூட இருந்தது குயட் பட் அட் த சேம் டைம் யூ ஆர் சோ பவர்ஃபுல் இன் ஆர் சைலன்ஸ் அண்ட் பேச தெரியாத வந்து பேசாதுன்னு மெதுவாக பேசுவீங்க அந்த ஒரு சூடு பிடிச்ச பண்ண கடை கட கடன் இட்ஸ் ஆல்வேஸ் அ டிலைட் டு லிசன் டு யூ ஸ்பீக் யூ ரஞ்சித் ஃபார் சச் அ ஒண்டர்ஃபுல் ஃபிலிம் யூ ஃபார் லைக் திங்கிங் ஆஃப் சம்திங் ஸோ டிஃபிகல்ட் ஃபார் மீ அண்ட் சேலஞ்சிங் மீ எனக்கு வந்து இது ரொம்ப ஒரு இது வேணும் எனக்கு என்ன எனக்கு தெரிஞ்சு ஐ திங்க் நான் எல்லா ஆர்டிஸ்டும் இந்த படத்துக்கு அப்புறம் ஐ திங்க் வி ஆல் வில் ஹவ் சேஞ்ச் இன் சம் வே Maybe to become better artists. Thank you so much, Ranjit, for that. And um, my cast, um, sorry. I think shooting I think we did we did a lot of this stuff and I c I can't think of like Sodranga Nomadopanir but I think as a team effort it was fantastic. It really it was so like padam when the Rombo ரொம்ப லைக் அந்த நிஜமாவே அந்த சீன்ஸ் எல்லாம் போது ஒரு காட்சியாகவே எங்களுக்கு தோணலை ஏன்னா கட் பண்ணி கட் பண்ணி போது ஒரு காட்சியாக தெரியும் முழு படமாக பண்ற போது எல்லா விஷயங்களுமே அங்கே அங்கே வாழ்ந்துட்டு இருந்த மாதிரி தான் இருந்துச்சு எவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்காங்க அது வந்து எங்களால் உணர முடிஞ்சது அண்ட் அது வந்து ரொம்ப ஐ திங்க் நம்ம ஆர்டிஸ்ட் எல்லாருமே அதில் வந்து பயங்கரமாக ஒரு ஈடுபாடோடு செஞ்சது தான் ஐ திங்க் இட் வாஸ் தட் அண்ட் அண்ட் யூல் ஹவ் டன் சச் வண்டர்ஃபுல் பர்ஃபார்மென்சஸ் ஐ சாட் என் கண்ணுக்கு முன்னாடியே ஆர்த்தி கெங்கம்மா கிளெமெண்ட் டேனியல் ஐ குட் சி தட் ஒட் யூ கைஸ் டிட் தேங்க்யூ ஃபார் ஆல்வேஸ் ஹேவிங் சச் கைண்ட் வேர்ட்ஸ் டு சே அபவுட் மி ஐ ஃபீல் ஆனர்ட் அண்ட் ஐ ஹோப் ஐ லிவ் அப் டு தேம் தேங்க் யூ வெரி மச் அண்ட் டேனியல் குறிப்பாக சொல்லணும்னா அந்த ஊர்லேருந்து மாலவிகா ரொம்ப கரெக்டாக சொன்னாங்க அடாப்ட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் இங்கே வந்துட்டு நம்மளோட கல்ச்சர் நம்மளோட எல்லாமே நம்மளோட அவர் எங்களை மாதிரி ஆகிட்டார் இன்ஃபேக்ட் டேனியல் ஐம் ஸோ சாரி ஐ ஆல்வேஸ் யூஸ் யூ ஐ ஸூ ஜோக் அபவுட் யூ பட் யூ ஆல்வேஸ் கேவ் பேக் டு மி யூஸ் சட் அ ராக் ஸ்டார் பரி வந்து சோ சப்போர்ட்டிவ் ஓ மை கார்டனிங் அந்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு டைம் கிடைச்சி ஏதாவது ஒரு வீடியோ சும்மா எடுத்து பாருங்க எங்க எனர்ஜி லெவல் பயங்கரமா இருக்கு அவர் அதுக்கு மேல ஒன்று அவர் சொல்ற ஒரு வார்த்தை எங்களுக்கே புரியாது அங்கே இருக்கிற தெலுங்கு கன்னட காரங்க எல்லாருமே கத்துறாங்க ஏன்னா அவர் ஒரு இல் ஜஸ்ட் இன்ஃபியூஸ் தட் எனர்ஜி இன்சைட் லைக் அந்த ஒரு டபிள்யூ டபுள்யூ இதுக்கு போன ஐ போனோம் இது மாதிரி இருந்துச்சு ஒரு ஒரு பாக்ஸிங் மேட்ச் ரெஸ்லிங் மேட்ச்க்குள்ளே போன மாதிரி ஒரு ஒரு ஃபீவா தேங்க்யூ டான் புரியுது இல்லை நான் என்ன சொல்கிறேன் புரிஞ்சுதா யூ அண்டர்ஸ்ட் யூ அண்டர்ஸ்டுட் லைக் மோஸ்ட் ஆஃப் இட் ஒரு நாள் எனக்கு பயமாக இருக்கு தமிழ்ல கட்டமாக இருக்குல்ல சொல்லிடுறேன் I'm saying someday you're gonna say some foul word in Tamil. <laughs> like Abhishek said Raiparam Danny. <laughs> Ranjit is very good in those kind of subjects, madras and all that. You like that? He could do one like that. But thank you, Danny, for coming all this way and making this your home, not just your second home. I think you gave it your all and we feel proud to be your friends, Danny. Thank you very much. And you're such a wonderful actor that the whole world knows, especially us. Thank you. Parvati, your performance. And the one thing the are பார்வதி அண்ட் மாலவிகா தி குனி பி அ சப்ரைஸ் ஃபார் அது என்னென்னா சொல்ல போகிறது இல்லை பட் இட் வாஸ் ரியலி ரியலி அமேசிங் ஒர்க்கிங் வித் யூ காய்ஸ் தேங்க்யூ ஸோ மச் அண்ட் உங்களுக்கு வந்து இதுக்கு இந்த மாதிரி என்ன மாதிரி படம் இது இந்த மாதிரி படம் அந்த மாதிரி படம்னு நிறைய சொல்கிறாங்க பட் என்னை பொறுத்த வரைக்கும் இது இந்த மாதிரி படம் அந்த மாதிரி படம் எந்த மாதிரி படம் இல்லை இது வேறு மாதிரி ஒரு படம் ஐ ஹோப் யூ லைக் இட் தேங்க் யூ வெரி மச்